தான் அரும்பி விதிர் விதித்து உன்விரையார் கழற்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையா என்னை கண்டு கொள்ளே. கொல்லேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினதடியாருடல்லால் நரகம் புகினும் எல்லேன் நின் திருவருளால் இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாதெங்கள் உத்தமனே. உத்தமனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்னும் மனம் நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்த மனத்தன பேச ஞான்றுகொள் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவயந்தா என்றவிதாயிடும் மூவரென்றே எம்பிரானொடு எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்து விண்ணாண்டு மண்மேல் என்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாது அஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருளாம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கம் பரம்பரனே. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அஞ்சி அடியே அஞ்சி பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருளம் கரந்து நில்லா கல்வனே நின்றன் வார்களற்கு அன்பெனக்கு நிரந்தரமாய் அருளாய்.